பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டும் அந்த புதிய மாதத்துக்கு வந்து ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துகிறோம், உங்களை வரவேற்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே இந்த மாதத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தியான செய்தியானது ஏசாயா புத்தகத்தில் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வார்த்தை இப்படி சொல்கிறது: ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகல் போல இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். அல்லேலூயா. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, நண்பர்களே, உறவுகளே, இன்றைக்கு வார்த்தை உங்களுக்கு நேராக ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த மாதத்துக்கென்று அல்ல, ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வாழ்நாளுக்கென்று எடுத்துக்கொள்ள வேண்டிய வார்த்தைகள் தான். அது ஒரு பொக்கிஷம். ஆண்டவர் மேலே யாரெல்லாம் விசுவாசம் வைக்கிறார்களோ வைக்கிறார்களோ அவர்களை புதிய சக்தி பெறுகிறீர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிற ஒவ்வொருவருக்கும் புதிய சக்தி தரார், புதிய வல்லமை தரார், புதிய எழுச்சி தரார் உங்களுக்குள்ளே. எது போல எழுச்சி தெரியுமா? அது அவர்கள் என்ன செய்வாங்களாம், கழுகுகளை போல உயர பறந்து செல்வார்களாம். கழுகுகள் அனைத்து பறவைகளும் அதிக உயரம் பறக்கக்கூடியது, உயர பறந்து செல்வார்கள். மேலுமாக நீங்கள் ஓடுனாலும் களைப்பட மாட்டீங்க, நடந்து போனாலும் சோர்வே வராது என்ற அளவுக்கு ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு ஆசீர்வாதங்களை இந்த நாள் இந்த வார்த்தை நமக்கு சொல்கிறது. ஆண்டவர் மேலே விசுவாசம் வைப்பது என்பது நீங்கள் நம்பிக்கை வைப்பது, உறுதியாக இருப்பது, அவருக்காக நீங்கள் நிலைத்திருப்பது எல்லாம் ஒன்று தான். விசுவாசத்தில் பல்வேறு பரிமாணங்கள், காத்திருப்பது எல்லாமே விசுவாசம் பல்வேறு விதமான பரிமாணங்கள். ஆகவே எப்போதெல்லாம் ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிறோமோ, நம்பிக்கை இருக்கிறோமோ, காத்திருக்கிறோமோ, அவரை பற்றி கொண்டிருக்கிறோமோ, உறுதியாக இருக்கிறோமோ, இதெல்லாம் விசுவாசம் பரிமாணங்களாக இருக்கிறது. இப்படி யாரெல்லாம் பற்றி கொண்டிருக்கிறோமோ அவர்கள் வாழ்விலே கட்டாயம் உயர்வு உண்டு, சிறப்பு உண்டு. தோல்வி வந்தாலும் மீண்டும் எழும்பி நின்று வெற்றி அடைவீர்கள். இதான் எனக்கு ஆண்டவர் உங்கள் மேலே இந்த வார்த்தை வைக்கிறார். நம்ம பைபிளில் பார்க்கிறோம், யோசுவா புத்தகத்திலே மோசே என்ற மாபெரும் தலைவர் இஸ்ரேல் மக்கள் அடிமையிலிருந்து மீட்டெடுத்து வரார். வழியிலே இறந்து போனார். இந்த யோசுவாவை தலைவர் ஆண்டு ஏற்படுத்தி கொடுத்தார். யோசுவா மக்களை வழிநடத்தி கொண்டே போகிற போது மாபெரும் கோட்டையாக எரிக்கோ கோட்டையை தகர்க்கிறார்கள். எவ்வளோ பெரிய கோட்டை தெரியுமா அது? ஒரு வீட்டினுடைய தளம் இருக்குன்னு தெரியுங்களா? ஒரு பெரிய வீட்டு சைஸ் வீட்டினுடைய தளம் தான் அந்த கோட்டை சைனுடைய மே மதில் மேல். அதில் அப்படி நடந்துனே இருப்பாங்க. அப்பேற்பட்ட கோட்டையை இவர்களெல்லாம் ஆண்டவருடைய வைத்த விசு ஆண்டு மேல் வைத்த விசுவாசத்தினால அவர்கள் என்ன செய்கிறாங்க? துதின்னு சொன்னோன்னா ஆண்டவருக்கு நன்றி, ப்ரைஸிங், ஒர்ஷிப்னு சொல்லி ஆண்டவர் ஆராதிக்கிறாங்க, போற்றுற போற்றுவாங்க, நன்றி சொல்கிறாங்க. அவருக்கு மகிமையை கொடுக்கிற போது எக்காலம் ஊதுறாங்க. அந்த எரிக்கோ கோட்டை உடைந்தது.
எரிக்கோ கோட்டைக்குள்ளே நேராக நுழைந்து எதிரிகளை வீழ்த்தி அந்த நாட்டை உரிமையாக்கி கொண்டார்கள். ஆசீர்வதிக்கப்பட்ட கானான் நாட்டை பெற்றுக்கொள்ள துவக்கமாயிட்டது. அது பார்த்தீங்களா? ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்தாங்க. எவ்வளோ பெரிய எரிக்கோ கோட்டை வந்தாலும், எவ்வளோ பெரிய எதிராளிகள் வந்தாலும், எதிர் வல்லமைகள் வந்தாலும், எதிர் திட்டங்கள் உங்களுக்கு எதிராக வந்தாலும், நீங்கள் ஆண்டவர் மேலே விசுவாசம் வச்சிங்கன்னா அனைத்தும் தகர்த்தெறியப்படும். ஆண்டவர் மேலே பற்றி கொண்டிருந்த அனைத்தும் உங்களுக்காக விடுவிக்கப்படும். ஆண்டவர் பேரால் நீங்கள் வெற்றி அடைவீங்க. ஆண்டவர் பேரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஹல்லேலூயா. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வெற்றி, இந்த வாழ்வு, இந்த ஆசீர்வாதம் தான் அன்றைக்கு யோசுவாவோடு இருந்த மக்களுக்கு வந்தது. நம்ம ஃபாதர் ஆந்தோனி என்று இருந்தார். அவர் ஆண்டவர் மேலே பயங்கர விசுவாசம் வச்சிருந்தார், அசைக்க முடியாத விசுவாசம். ஆண்டவர் பற்றி கொண்டார். அவருக்கு அவர் பேச்சில் நிறைய மாற்றங்கள்னால் மக்கள் மாற்றம் அடைந்து பாவ உணர்வு ஆண்டவர் நோக்கி திரும்பினார்கள். நம்ம ஆண்டவர் பக்கம் ஆசீர்வாதம் பெற்றுக்க முடியாது திரும்பி வந்தாங்க. நிறைய குணமானார்கள், விடுதலை பெற்றார்கள். ஆகவே அப்போது அவரை திருச்சபையில் ஒரு சிலர் பிடிக்காமலாம் செய்கிறாங்க. அவர் இந்த பணி செய்ய விடாமல் கிச்சனில் போட்டு சாத்திட்டாங்க. கிச்சனுக்குள்ளே போனாலும் அவர் என்ன செய்கிறார்? ஆண்டவர் மேலே விசுவாசத்தோடு இருந்தார். மீண்டும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ஆண்டவரோடு இருந்து பேசினார், நடத்தினார். விசுவாசம் ஆண்டவர் அங்கீகரித்தார், அநேகரை ஆசீர்வதிச்சார். அவர் ஆசீர்வாதத்திற்கு அடையாளம் என்ன தெரியுமா? அவர் இங்கேருந்து இன்னொரு ஊருக்கு புறப்பட்டு போவாராம். அங்கே போய் மக்களுக்கு பிரசங்கம் செய்வது, மக்கள்லாம் பாவ உணர்வுலேருந்து பரிசுத்தத்தை நோக்கி திரும்பி வந்து ஆண்டவர் மேலே பற்றி பற்றி கொள்வாங்க. ஆண்டவர் மேலே விசுவாசத்துக்கு வந்துடுவாங்க. அல்லேலூயா. ஒரு விசுவாசி அநேக விசுவாசி எழுப்புறார் பாருங்க. மக்கள் ஆண்டவர் நோக்கி மனம் திரும்பினார்கள், மனம் மாறினார்கள். இப்படி ஒரு அப்படிப்பட்டவரை என்ன செய்கிறாங்க? ஒரு ரூமில் போட்டு அழைச்சிருங்க, கிச்சன் வேலை கொடுத்துட்டாங்க, நீ வெளியே போகலான்னு கீழ்ப்படிதலோடு ஏற்றுக்கொண்டார். அங்கே போனாலும் ஆண்டவர் விசுவாசம், அங்கேயும் வந்து ஆண்டவர் இயேசு குழந்தையை போல் அவரோடு வந்து பேசி அவரோடு நடந்தாராம். அல்லேலூயா. பார்த்தீங்களா? அப்படி விசுவாசம் ஆண்டவர் அங்கீகரிச்சாருங்க. அப்போ தான் திருச்சபையில் ஒரு சிலருக்கு புரிஞ்சது, ஐயோ நம்ம தவறு செய்துட்டோமேன்னு சொல்லிட்டு அவருக்கு அதுலேருந்து அந்த இதுலேருந்து அவர் விடுதலை செய்தாங்க. அவர் தான் புனித அந்தோனியராய் மாறினார். அல்லேலூயா. திருச்சபையில் ஒவ்வொரு புனிதனுக்கும் ஒரு வரலாறு உண்டு. நாம் சமீபத்தில் இந்த நூற்றாண்டில் பார்த்த அன்னை திரேசா பற்றி அனைவருக்கும் தெரிஞ்சது. அதே போல் ஒவ்வொரு புனிதருக்கும் ஒரு வரலாறு உண்டு. விசுவாசம் வல்லவரானார்கள், விசுவாச வெற்றி சிறந்தார்கள், விசுவாசம் அசைத்தார்கள், நாடுகளை, தேசங்களை, மக்களை எல்லாம் அசைத்தார்கள், முடியாத இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தார்கள். அந்த விசுவாசத்தை தான் ஆண்டவர் உங்கள் மேலே அழுக்க முடியாத அழைக்கிறார். அந்த விசுவாசம் வச்சுக்கலாம், அவங்களுக்கு கட்டாயம் வெற்றி உண்டு. நீங்கள் ஆற்றல் பெறுவீர்கள், சக்தி பெறுவீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிறார். உங்களுக்கு இந்த வார்த்தை ஏற்கனவே கூறப்பட்ட வார்த்தை இன்றைக்கி உங்கள் இந்த வா இந்த நிகழ்ச்சியோட உங்கள் மேலே வருகிறது. ஒரு கட்டாயம் வெற்றி உண்டு. பிரியமானவர்களே, இந்த வெற்றி பெறத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை அழைத்திருக்கிறார். ஆக இந்த யோசுவா பெற்ற வெற்றியை நீங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதான், நீங்களும் ஆசீர்வதிக்கப்படத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். ஆகவே எபிரேயர் புத்தகத்தில் அழகான ஒரு வசனத்தை புனித பவுல் அடிகளார் நமக்கு சொல்லித் தருகிறார். எபிரேயர் பத்தாவது அதிகாரத்தில் முப்பத்தி முப்பத்தி ஒன்பதாவது வாசல, நாமோ பின்வாங்கி சென்று அழிவுறுவோர் அல்ல, மாறாக விசுவாசம் வாழ்வையும் காத்துக்கொள்வோர் ஆவோம் என்று சொல்லி. பின்வாங்கி போகிறவர்களுக்கு ஆண்டவர் பெருசாக அக்கறை எடுத்துக்க மாட்டார். நாம் ஆகவே ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கலாம். நம்ம எனக்கு மாறணும். நீங்கள் விசுவாசம்னு சொல்லுங்கள், நம்பிக்கைன்னு சொல்லுங்கள், உறுதியாக இருக்கணும்னு சொல்லுங்கள், அவரை பற்றி கொண்டோன்னு சொல்லுங்கள், அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சு எல்லாம் விசுவாச பரிமாணங்கள். இப்படி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் போனால் கடைசியில் நிலைச்சிருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆனால் அதே யோசுவா அவனுடைய மக்கள் அந்த வெற்றியோடு அடுத்த நகருக்கு போகிறாங்க. ஆயி என்ற ஒரு நகர். அப்போ என்ன சொல்கிறாங்க, நம்ம இவ்வளோ பேர் எரிக்கோ இழுத்துட்டோம், இந்த நகருக்கு அவ்வளோ பேர் வேணாம், மூவாயிரம் பேர் போதும் அனுப்புகிறாங்க. மூவாயிரம் பேர் போகிறாங்க பாருங்க. மூவாயிரம் பேர் போய் என்ன செய்கிறாங்க, கடைசியில் தோற்று போனார்கள். ஓடுனாங்க, திரும்பி அவங்கள அடித்து ஓட வச்சுட்டாங்க. அவங்க மக்கள் பைபிள் சொல்லுகிறது யோசுவா ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது ஐந்துலேருந்து ஆறு ஏழு ஐந்து ஆறு ஏழு வசனங்கள் வரை படிச்சோம்னா, மக்களுடைய உள்ளமெல்லாம் உறுதி தளர்ந்து சோர்ந்து போனார்கள். தண்ணீரை போல ம எப்படி பனிக்கட்டி உருகி உருகி கட்டி தண்ணீரை தண்ணீர் எப்படி வருமோ அது போல் அவர் உள்ளம் உறுதியான உள்ளம், ஆண்டவர் விசுவாசத்தை உள்ளம் கடைசியில் என்ன ஆயிட்டாங்க, தளர்ந்து போயிட்டாங்க. ஹல்லேலூயா. பிரியமானவங்களை, காரணம் என்னன்னு சொல்லி ஆண்டவர் போய் ஜெபிக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களில் ஒருவன் பாவம் செய்தான்னு சொல்லி. யார் அவன் என்று தேடும்போது அதுலேருந்து ஆக்கான் என்ற மனிதன் என்ன செய்கிறாராம், அந்த அந்த நகரத்திலிருந்து கைப்பற்ற எரிக்கோ நகரத்தில் கைப்பற்றும் போது மூன்று பொருட்கள், மேலாடை ஒன்று, அழகிய பாபிலோன் மேலாடை, தங்கம், கொஞ்சம் வெள்ளி எடுத்து வச்சுக்கிட்டான். ரகசியமாக, ரகசிய பாவம், தெரியாமல் செய்கிற தவறுகள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அதனுடைய விளைவு அந்த நாட்டுக்கு தோல்வி. பிரியமானவர்களே, நம்மோடு பாவம் பற்றி கொண்டு இருக்கிறப்ப பாவத்தை பிடிச்சி நம்ம ரகசிய பார்த்து ஈடுபடாத நம்ம நம்மளால் ம அநேகருக்கு பாதிப்பு, குடும்பத்திற்கு, திருச்சபை, உறவுகளுக்கு பாதிப்பு இந்த வார்த்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. நம்ம சரி செய்து கொள்ள வேண்டாம் தான் அழைக்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆண்டவரே என்ன மாற்றுங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கணும். ஏன்னா அதுலேருந்து சரி பண்ணுங்க எனக்கு கேட்கணும். ஒரு சில காலம் ஏன் எனக்கு இப்படி நடந்ததுன்னு கேள்வி கேட்காதீங்க. என்னெல்லாம் சரி செய்ய வேண்டும் அதெல்லாம் திரும்பி பார்த்து மாற்றிக்கொள்ள நீங்கள் நம்ம அர்ப்பணிப்போம். ஹல்லேலூயா. எங்கெல்லாம் என்ன சரி செய்ய வேண்டியது? ஒரு சில நேரங்களில் இயற்கையான அனுமதிப்பார் உங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்த. ஒரு சில நேரங்களில் பாவங்கள் நம் விசுவாசத்துக்கு தடையாக இருக்கும். அன்றைக்கு அவளை விசுவாசத்தில் வெற்றி அடைவதற்கு ஆக்கான் செய்த பாவம் தடையாக இருந்தது. உடனே ஆக்கானுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு மீண்டும் அந்த ஆயி நகருக்கு போய் அவங்க போராட போயிட்டாங்க. அதுக்குதான் ரோம் ரோமியர் பதினாலாவது அதிகாரத்தில் இருபத்தி மூணாவது வார்த்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒரு அரு அருமையாக பவுல் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். பதினாலு இருபத்தி மூணு, நல்லதோ கெட்டதோ என்னும் ஐயத்தோடு உண்போர் தண்டனை தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் உறுதியான மனநிலையோடு செய்யப்படவில்லை. உறுதியான மனநிலையோடு செய்யப்படாதெல்லாம் பாவமே என்று சொல்லி, உறுதியான ஸ்ட்ராங்கான எதிர்நோக்கோடு இருக்கிற மனசு இல்லாமல் ஏதாவது நீங்கள் ஆண்டவருக்கு மேலே போய் செய்தோம்னா அது பாவம் ஆயிடும். பாவம் செய்தால் நம்மகிட்ட உறுதி இருக்காது, விசுவாசம் இருக்காது. இல்லை விசுவாசம் இழந்து போகும்போது அது பாவமாக மாறிடுது. இப்படி தான் அன்றைக்கு அந்த மக்கள் அந்த அந்த ஆக்கான் என்ன செய்கிறாரு, ஆண்டவருக்கு மேலே இருந்த விசுவாசத்தை கைவிட்டு உலகத்தின் பொருள் மேலே விசுவாசம் வச்சுட்டார். ஆண்டவர் மேலே ஆண்டவர் வந்து கை ஆண்டவர் மேலே இருக்கிற நம்பிக்கை அவர் இதோட பெருசு தர முடியும், அது அவருக்கு தெரியல. நிறைய மக்கள் இன்னைக்கு உலக பொருட்களுக்காக உலக ஆசைக்காக அநேக நேரம் பாவம் செய்து காட்டி கொடுத்து இல்லாத போல அதை பேசி மற்றவங்களை ஏமாற்றி நயம் செய்து மற்ற வீழ்த்தி நான் வந்துடணும்னு நினச்சி பெருமை அடிக்கிறது புகழ் அடிக்கிறதுக்கு நிறைய தீமைகள் செய்கிறோமே. ஒருவரை மாற்றி குறை சொல்லி குற்றப்படுத்தி தீர்ப்பிட்டு கொண்டிருக்கிறோமே. இதெல்லாம் பாவம் இல்லை, அது விசுவாசத்துக்கு எதிரானதாயிடுச்சு. ஆண்டவர் இயேசுவின் வைக்கிற விசுவாசத்துக்கு தடையாக இருக்கிறதே, உங்கள் வாழ்க்கையை தடை செய்யுமே, உங்கள் குடும்பத்துக்கு அநேக தீமைகளை கொண்டு வந்து விடுமே. ஜாக்கிரதையாக இருக்கணும் பிள்ளைகளை, சகோதர சகோதரர்களே, எச்சரிக்கையாக இருங்க. நாம் அதை நோக்கி இன்னைக்கு சரிப்பட்டு யாரையும் குற்றப்படுத்தி குறை சொல்லி இல்லாத போல அது பின்னாடி பேசாதீங்க. யாருடைய பொருளை நயவஞ்சகமாக திருடிக்காதீங்க, நயவஞ்சகமாக ஏமாத்தாதீங்க. கொடுக்க வேண்டிய திருப்பி கட்டாயமாக கொடுத்துருங்க. அல்லேலூயா. சில ரகசிய பாவங்கள் இருக்கிறாங்க, பல விதமான போதை பழக்கத்தில் இருக்கிறாங்க, பல விதமான அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு விட்டுட்டு வெளியே வரணும். அதெல்லாம் விசுவாசத்துக்கு எதிரான காரியங்கள். ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிறவர்கள் கழுகு உயர பறக்க முடியாத, இதெல்லாம் உங்களை பிடிச்சி கீழே இழுத்துரும். நீங்கள் மேலே உயர்ந்துட்டு போகலாம் வாழ்க்கையில், என் குடும்பம் உயரணும், பிள்ளைகள் உயரணும், இதெல்லாம் உங்களை கீழே பிடிச்சி இழுத்துரும். நீ ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஆகிய அன்பானவர்களே, அன்றைக்கி அந்த ஆக்கானை அப்படி பெருசு ஆக்கானை தள்ளினார்கள். கடைசியில் ஆயி நகரம் மீண்டுமாக போகிறாங்க. தண்ணீரை போல் இந்த மீண்டுமாக திடப்பட்டது, உறுதியானது, அது வெற்றி அடைந்தார்கள். பார்த்தீங்களா? இப்படி தான் அந்த ஆண்டவருடைய மீட்பின் நாடாக இஸ்ரேலுக்கு உண்டானது. ஆகிய அன்பானவர்களே, நாம் ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிற போது கழுகுகளை போல உயர பறக்க முடிய புதிய ஆற்றலும் சக்தியும் பெறுங்கள். அனைத்து செய்கிற காரணம் சோர்வு வராது, தொடர்ந்து உற்சாகமாக செய்ய முடியும். ஆனால் மூன்று குறிப்புகள் உங்களுக்காக சொல்ல பிரிவு நேரம் குறைவுனாலும் மூன்று குறிப்புகள் நிறைவு செய்ய இந்த மா இந்த மாதத்தில் ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கணும். எப்படி தெரியுமா இருப்பாங்க? திருத்துதர் அப்போஸ்தலர் ஆக்ட்ஸ் சாப்டர் ரெண்டாவது அதிகாரத்தில் நாற்பத்தி நாலாவது வசனம் சொல்கிறது, ஆண்டவர் மேலே விசுவாசம் இருக்கவங்களாம் அவங்களாம் ஒன்றாக இருந்தார்கள், ஒரே குடும்பமாய் வாழ்ந்தார்கள் சொல்லி. இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் வைக்கிறவங்க எங்கே போனாலும் பிளவு உண்டாக்க மாட்டாங்க, பிரிவு உண்டாக்க மாட்டாங்க, மற்றவங்களை தப்பாக சொல்லி நாங்கள் நியாயம் அவங்க சரியானவங்களுக்கு காமிச்சிக்க மாட்டாங்க. எங்கே போனாங்களோ அங்கே சமாதானத்தை கொடுப்பாங்க, அமைதி கொண்டு வருவாங்க, ஒற்றுமையை கொண்டு வருவாங்க. அவங்க குடும்பத்தில் ஒற்றுமை இல்லையா, விசுவாசத்தில் குறைஞ்சிருக்கிறன்னு அர்த்தம். விசுவாசத்தில் நாம் இருந்தோம்னா ஒற்றுமை மீண்டுமா களமிறங்கும், ஒற்றுமையோடு வாழும். ஒரு குடும்பம் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, ஏன் பிரிவு பிளவு? ஆண்டவர் மேலே இருக்கிற விசுவாசம் அங்கே தோற்று போனது, தோற்று போகிறது. கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் ஏன் தோற்று போகிறோம்? விசுவாசம் ஆண்டவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் போகிறோம். என் மனைவி குறையை அவர் மாற்ற முடியும், நான் நம்புகிறேன் இயேசுவேன்னு சொல்லணும். என் கணவன் குறையை மாற்ற முடியும், நம்புகிறேன் இயேசுன்னு சொல்லணும். என் பெற்றோர் பிள்ளைகளுக்கு பிரச்சனை, மாமியார் மக்களுக்கு பிரச்சனை, ஆண்டவரே இந்த குறையை மாற்ற முடியல, என் குறையை சரி செய்ய உம்மால முடியும், என்னை மாற்றுங்க.
உகந்தவனாய் மாற்றுங்க என்று சொல்ல முடியும். ஆகவே ஒரு மனது வர்றதுக்கு தடைகளை விசுவாசம் ஆண்டவர் மேலே வச்சிங்கன்னா அதெல்லாம் மாறிடும். நீங்கள் மாற்றிக்கொள்ளணும். உங்களை ச உங்களும் என்னையும் நம்ம சரி செய்து கொள்ள இந்த வார்த்தையை நம்ம அழைக்கிறது. ஆகிய முதல் விஷயம் என்னென்னா, ஆண்டவர் மேலே விசுவாசிங்க எப்படி உயர பறப்பாங்கன்னா ஒத்துமையோடு இருப்பாங்க. கணவன் மனைவி, பெற்ற பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், திருச்சபையில் உறவுகள், நண்பு அனைத்திலும் ஒத்துமையோடு இருப்பாங்க. பிரிவு பிளவெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஹல்லேலூயா. ஒரு குழு இன்னொரு குழு போகிறது, ஒரு சபையிலேருந்து இன்னொரு சபைக்கு போகிறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட இன்னொரு ஃப்ரெண்ட்ஷிப் போகிறது. பார்த்தீங்களா? பிரிவு பிளவுகள் அநேக தீமைகளுக்கு காரணம். காரணம் என்ன தெரியுமா? விசுவாசத்தை கைவிட்டுட்டோம். அந்த மாதிரி விசுவாசக்கிற எப்போதும் என்ன தெரியுமா சொல்ல ஆண்டவர் யோவான் பதினேழு இருபத்தொன்னில் ஒரு வசனம் சொல்லித்தரார். தந்தையே, நாம் ஒன்றாய் இருப்பது போல இவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாகன்னு தான் சொல்லியிருக்கார். ஆண்டவர் விசுவாசம் வைக்கிறவங்க எப்படி ஒற்றுமையாக இருக்கணும்னா, இயேசுவும் தந்தை எப்படி ஒற்றுமையாக இருந்தாங்களோ, தந்தையும் மகனும் நீங்களும் நானும் மற்ற உங்கள் நண்பர்கள் மத்தியில், உறவுகள் மத்தியில், கணவன் மனைவி மத்தியில், பெற்ற பிள்ளை மத்தியில், மாமியார் மருமகள் மத்தியில் ஒற்றுமையாக இருக்கணும். அதான் கிறிஸ்தவத்துக்கு அடிப்படை நாடி, விசுவாசன ஆணிவேர். ஆக இனி உங்கள் வழியாக நீங்கள் முதல்ல ஒற்றுமையாக, நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே ஒற்றுமை சமாதானம் வரணும். அல்லேலூயா. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை உயர பறக்கும், புதிய ஆற்றலோட சக்தியோடு எழும்ப முடியும். அல்லேலூயா. இரண்டாவதாக ஒரு குறிப்பு நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவர் மேலே ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசித்து காட்டுகிறேன். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு உதவி செவி சாய்க்கிறார் என்று நமக்கு தெரியும். எனவே நாம் அவரிடம் கேட்டவற்றை பெறுவோம் என்னும் உறுதி நமக்கு உண்டு. இது நாம் அவர் மீது கொண்ட உறுதியான விசுவாசம் என்று சொல்லி, எதை கேட்டாலும் நம்மளுக்கு கிடைச்சிரும். அந்த உறுதி, அந்த விசுவாசம் தான் நமக்கு வேணுங்க. நான் எதை கேட்டாலும் ஆண்டவர் கொடுத்துருவார். அவரால் கூடாதது ஆகாதது ஒன்றும் இல்லை. அனைத்தும் எனக்காக செய்வார், எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று பைபிள் சொல்கிறது. ஹல்லேலூயா. அதுக்கு நீங்கள் விசுவாசத்தோடு கேளுங்க. வியாதிகள், பல்வேறு மன வியாதிகள், உடல் வியாதிகள் எல்லாம் சரியாகும். மன பயங்கள் சரி, இயேசுவே நம்புறேன்ப்பான்னு சொல்லுங்க, பயங்கள் மாறி போகும். படிச்சு அவரை பிடிச்சிக்கணும், அவரை பற்றி பற்றி பிடிச்சு கொள்ளுங்க. நீங்கள் தான்ப்பா எல்லாம் என்று சொல்லி. அன்றைக்கு மகதல் மரியாள் உயிர்த்த ஆண்டு இயேசு காலை போய் பற்றி பிடி ஆண்டவரேன்னு சொல்லி பிடி, என்னை விடுன்னு சொல்ல என்னை பற்றி பிடிச்சு கொண்டாங்க. பார்த்தீங்களா? இயேசு அப்படி பிடிச்சிக்கங்க. உங்கள் அப்பா, உங்கள் அண்ணன், மூத்த அண்ணன் பிடிச்சிக்கங்க வரேன், நீங்கள் தான்ப்பான்னு சொல்லுங்க. நம்புகிற ஆண்டவரே, இந்த எனக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் இருக்கிற வியாதிகள் மாறணும்னு சொல்லி ஜெபிங்க. மனவியாதிகள் உள்ளது எல்லாம் மாறட்டும். இன்னைக்கு ஆண்டவரே மாற்றுங்க ஆண்டவரே. சில மருந்து மாத்திரை ஆண்டவர் அதுக்குண்டான காரியங்களுக்கு வெளிப்படுத்துவார், ஞானத்தை கொடுப்பார், மருத்துவர்களுக்கு ஞானத்தை கொடுப்பார், அதை கண்டுபிடிக்க ஆண்டவர் உதவி செய்வார். எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களை விசுவாச அங்கீகரிக்கிறார். விசுவாச ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அவர் அங்கீகரித்து உங்களை என்ன செய்கிறாரு? அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பிரியமானவர்களே, நம்ம எப்போதும் ஆண்டவர் என்ன செய்யணும்? பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். மூன்றாவது ஒரு குறிப்பு சொல்ல நான் பிரியப்படுகிறேன். ரோமையர் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வார்த்தை, அவர் மீது விசுவாசம் கொண்டோர் வெட்கத்துக்கு உள்ளாக மாட்டார்கள் என்று சொல்லி. அவர் மேலே விசுவாசம் வைக்கிற யோசுவா வச்சாரு, அவர் மேலே விசுவாசம் வச்சாரு, தோத்துட்டாரு தான். ஃபஸ்ட்டு வெற்றி மேலே தோல்வி மேலே தோத்து மீண்டும் விசுவாசம் வச்சார். தன்னை சரி செய்து கொண்டார், தன் கூட்டத்தை சரி செய்தார், தன் குடும்பத்தை சரி செய்தார், தன் இனத்தை நாட்டை சரி செய்தார். பிறகு போய் போராடுறாங்க, அவமானம் துடைக்கப்பட்டது. அதே போல் ஆயிநகர் மக்கள் இவங்களை அடித்து ஓட வச்சோமே, வரட்டும் வரட்டும் இவங்களை திருப்பி அடிக்கலாம், திருப்பி அடிக்கிறாங்க. ஆனால் அவங்க தோற்று ஓடிட்டாங்க. நாட்டு இவங்களுக்கு கிடைச்சிக்கிச்சு. பார்த்தீங்களா பிரியமானவர்களே, நான் உங்களுடைய அவமானத்தை அவருடைய அவமானமாய் நினைக்கிற ஆண்டவர் நமக்கு உண்டு. உங்களுடைய என்னுடைய அவமானத்திற்காக அவர் சிலுவையிலே அவமானமாய் ஒரு சிறு துணியோடு சிலுவையிலே தொங்கி ரத்தம் சிந்தி உயிர் கொடுத்தார். உயிர்த்தெழுந்த போது நம்முடைய அவமானங்கள்லாம் அதோடு முடிந்து போனது. அவமானம் நினச்சி நீங்கள் எதுவும் தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. அவமானம் நினச்சி நீங்கள் ஏதோ எங்கன்னா யார் கூட பேசாமல் இருந்துடாதீங்க. உங்களை அவமானப்படுத்தி ஒரு நாள் திரும்பி உங்கள்ட்ட திரும்பி உங்கள்ட்ட மண்டிடுவார்கள். உங்களை அவமானப்படுத்தி உங்களுக்கு எதிராக செயல்பட்டு நடந்தவர்களை ஆண்டவர் யாரெல்லாம் உங்களை பார்த்து சிரித்தாங்களோ ஆண்டவர் அதெல்லாம் மாற்றுவாருங்க, உங்களை உயர்த்துவாருங்க, உங்களை ஆஸ்வதிப்பாருங்க, உங்களை விடுதலை செய்வாருங்க. உங்கள் தலைகள் மீண்டும் உயர்த்தப்படும், மீண்டும் உங்கள் தலைகள் உயர்த்தப்படும். ஆண்டவர் உங்களை கைவிட்ட மாட்டார். ஏன்னா அப்படிதான் வார்த்தை நமக்கு சொல்லுது. அவமானத்துக்கு ஆண்டவர் தலையை உயர்த்த ரெண்டு மடங்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். இந்த யோசுவாவின் அவமானம் அன்னைக்கு மாறிச்சு, உலகமெங்கும் பரவிச்சு. ஆண்டவர் இவங்களை கைவிட்டார், அவ்வளோதான் இவங்க. ஆனால் மீண்டும் ஆண்டவர் வெற்றி தந்து அவர் மீண்டும் தலையை நிமிர்த்தினார். அந்த ஆண்டவர் உங்களுக்கும் செய்வார், உங்களுக்கும் செய்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுத்துக்கணும். நான் வாழ்கிற இந்த கிறிஸ்து மேலே கடவுள் மேலே வைக்கிற இந்த விசுவாச நம்பிக்கை எப்படி இருக்கணும் தெரியுமா? இனி நீங்கள் ஒரு நாளும் பின்வாங்கியே போகக்கூடாது. பைபிள் நமக்கு சொல்லித் தருகிறது, நேர்மையுடன் நடக்கும் என் அடியார் நம்பிக்கையினால் வாழ்வடைவர், எவராவது பின்வாங்கி செல்வார் என்றால் அவரில் நான் மகிழ்ச்சி அடையவே மாட்டேன் என்று சொல்லி எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வார்த்தை சொல்கிறது. மிக மிக குறுகிய காலம்தான் இருக்கிறது. ஆண்டவர் சீக்கிரமாக வருவார்.
உங்களை என்னையும் நாம் இன்னைக்கு விசுவாசத்தை பற்றிக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆகவே நீங்கள் பின்வாங்கி விசுவாசத்தை விட்டு மறுதளிச்சுட்டோம், பின்வாங்கிட்டோம்னா உங்களை என்னை குறித்து ஆண்டவர் மகிழ்ச்சி அடைய மாட்டார். ஆக இந்த மகிழ்ச்சி கொள்ளும். இனி உங்கள் வாழ்வு உயர பறக்க போகிறது. விசுவாசம் வல்லவராக போ, விசுவாசம் உயர போக போகிறீங்க. விசுவாசம் வாழ்வு வெற்றி அடைய போகிறது. இனி பின்வாங்குற பேச்சுக்கு இடம் இல்லை. ஆண்டவர் அதை குறித்து மகிழ்ச்சி அடைய மாட்டார். அவரை மகிழ்ச்சி படுமா நீங்கள் அவரை விசுவாசம் வைங்க, அவர் மேலே விசுவாசம் வைங்க, ஆண்டவர் உங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோம். எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிறவர்கள் கழுகுகளைப் போல உயர பறப்பார்கள்னு சொன்ன வார்த்தைக்காக, புதிய ஆற்றல் போன்ற வார்த்தைக்காய் நன்றி சாமி. அவன் புதிய ஆற்றல் ஒவ்வொரு பிள்ளைங்களும் வைப்பீராக சாமி. அவர் எடுக்கிற முயற்சி திட்டங்களை அவங்களுடைய தெய்வீக வல்லமை இறங்குவதாக, அவங்களுடைய சக்தி இறங்குவதாக, ஆற்றல் இறங்குவதாக சாமி. இந்த மாதத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பிள்ளைகளை வழிநடத்தும், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. விசுவாசம் இல்லாதவர்களுக்கு புது விசுவாசம் இப்போது பிறப்படைக்க செய்வீராக ஆண்டவரே. கடுகள் விசுவாசங்களை நிரப்புவீராக. பிள்ளைகள் வெற்றியின் சார்ந்த பிள்ளைகளாய் மாற்றும் ஆசீர்வதியும். அனைத்து ஜெபங்களையும் அவருடைய எதிர்பார்ப்புகளையும் அவருடைய விண்ணப்பங்களையும் கரங்களை ஒப்படைக்கிறோம். நிறைய ஒவ்வொரு பிள்ளைகளை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. அவள் எடுக்கிற அனைத்து முயற்சியிலும் வெற்றி கிடைக்கட்டும். விசுவாசனை அங்கீகரியும். தொடர்ந்து விசுவாச வளர உதவி செய்வீராக. செய்வதற்கு நன்றி. உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. பிரியமானவர்களே, தொடர்ந்து வேட்காட்டி பாருங்க, அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. நம்மளாம் இணைந்து நற்செய்தி பணியை செய்யலாம். Praise Lord. God bless you.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.